வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுக்கு முற்பட்ட அரசியல் அமைப்புகள் பார்க்கலாம். Political organisation before before I N C குறித்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வங்காள பகுதிகளில் பார்த்தோம்னா நில உரிமையாளர் சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில். துவாரகநாத் தாகூர் கல்கத்தாவில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. இது ஃபுல்லாகவே வந்து நில உரிமையாளரோட நலன்களை வந்து மீட்டெடுப்பதாக இருக்கும். இதில் உறுப்பினர்கள்லாம் ஜமீன்தார்களாக இருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து நீங்கள் யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த இயர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெங்கால் பிரிட்டிஷ் இந்தியா சொசைட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுவும் கல்கத்தா தான். தா ஜார்ஜ் தாம்சன் அவர் தான் ஆரம்பிச்சிருப்பார். இது வந்து ஆட்சி நிலை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கும். பிரிட்டிஷ் இந்திய சங்கம் எயிட்டீன் ஃபிஃப்டி ஒன்னில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ரா ராஜா ராதாகந்த் தேப் அண்ட் தேபேந்திரநாத் தாகூர், ரவீந்திர தாகூரோட அப்பா, சரிங்களா? இவர் ஆரம்பித்தது தான் வந்து பிரிட்டிஷ் இந்திய சங்கம் எயிட்டீன் ஃபிஃப்டி ஒன்னில். அடுத்து வங்காள சங்கம் எயிட்டீன் ஃபிஃப்டி டூவில் இந்தியர்களை கொண்ட இந்திய இந்திய சட்டமன்ற குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு மனு கொடுத்துருப்பாங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி டூவில் ஆரம்பிச்சிருப்பாங்க. தே தேசிய இந்திய சங்கம் பார்த்துங்க, என்ஐஏ எயிட்டீன் செவன்ட்டியில் ஆரம்பிச்சிருக்காங்க. மேரி கார்பெண்டர் அண்ட் கேசவ் சந்திரசன் இவர் தான் இவங்களோட உதவியோட மேரி கார்பெண்டர் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. தேசிய இந்திய சங்கம் தான் பேர். இந்திய லீக் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல சிசிர்குமார் கோஸ் ஆரம்பிச்சிருப்பாரு. அதே மாதிரி இந்திய தேசிய சங்கம் எயிட்டீன் செவன்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி, ஆனந்த் மோகன் கோஸ் இவங்க தான் ஆரம்பிச்சிருப்பாங்க இந்திய தேசிய சங்கத்தை. இளம் வங்காள இயக்கம் ஹென்ரி விவியன் டோர டெரோசியா, சரிங்களா? இது நிறையா டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க இந்த இளம் வங்காள இயக்கம் இது வந்து யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. மகாராஷ்டிரா பகுதி மகாராஷ்டிரா பகுதி வந்து பம்பாய் கழகத்தை வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி டூவில் தாதாபாய் நவரோஜி, சூர்துஞ்சி இவங்க தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த தாதாபாய் நவரோஜியோட வழிகாட்டுதல் பேரில் லண்டன் இந்திய சொசைட்டியும் கிழக்கு இந்திய சங்கமும் சேர்த்து லண்டனில் ஆரம்பிச்சிருப்பாங்க தாதாபாய் நவரோஜியோட வழிகாட்டுதல் பேரில் எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அண்ட் கிழக்கு இந்திய சங்கம் வந்து எயிட்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ், சரிங்களா? இதான் மகாராஷ்டிரா. பூனா சர்வஜனிக் சபா இது பூனாவில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ராணே ரானடே, கோகலே, திலகர் எல்லாருமே வந்து இந்த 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 பூனா சர்வஜ சர்வஜனிக் சபா இருக்குல்ல, இங்கே தான் வந்து பயிற்சி பெற்றவங்களா இருப்பாங்க. புனேவில் எயிட்டீன் செவன்ட்டியில் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து Bombay Presidency Association eighteen eighty ஃபைவ்ல பம்பாய் ராஜதானி கழகம் சொல்லுவாங்க. பெரோசா மேத்தாவும் பக்ருதீன் தியாப்ஜியும் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து சென்னை மாகாணம் பார்த்தோம்னா சென்னை சுதேசி சங்கம்னு கொடுத்துருப்பாங்க. சென்னை வாழ் மக்கள் சங்கம்னு கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ்லேயே படிச்சுக்கோங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனே படிச்சுக்கோங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி டூவில் கஜிலி லட்சுமி நரசு செட்டி, சீனிவாச ஐயங்கார் இந்த அமைப்பை பற்றி நம்ம தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது டெப்த்தாக பார்க்கலாம். சென்னை ம சென்னை மகாசன சபை பார்த்தோம்னா எயிட்டீன் எயிட்டி ஃபோரில் வீரராகவாச்சாரி, ஜி சுப்பிரமணிய ஐயர், இந்த இந்து பத்திரிகையை ஆரம்பிச்சிருப்பார்ல அவர் தான். பி ஆனந்தசார்லு. இதோட முதல் தலைவர் பார்த்தோம்னா P Rangaiah Naidu eighteen eighty four. இதுதான் வந்து சென்னை மாகாணம். இதுதான் வந்து காங்கிரஸுக்கு முற்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள். யார் தொடங்குனாங்க, எந்த இயர், அமைப்போட பேர் என்னன்னு பார்த்துக்கோங்க. Thank you.